Welcome to Agilan Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போனா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எம்மியான நெய் பொடி சிக்கன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நெய் பொடி சிக்கனுக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். சிக்கன் வந்து நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன், போன்லெஸ்ஸு. ஒரு சைஸ் தக்காளி, ஒரு size onion, Aachi chicken 65 masala, ghee, ginger garlic paste, idli podi, cornflour. இப்போ நம்ம இதை வந்து மேரினேஷன் பண்ண போகிறோம், அதையும் பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஆச்சி சிக்கன் 65 மசாலா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கொடுக்கும், அதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா பிரட்டிக்கிட்டேன். இது ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பொரிக்கலாம். நெய் பொடி சிக்கனுக்கு நம்ம வந்து சிக்கன் வந்து பொரிக்க போகிறோம். வெந்துருச்சு. வந்து மசாலா வந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெங்காயம் போட்டு நல்லா வணக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா தொக்கு மாதிரி மசியணும், அந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வரணும். இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன், வரமிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சால்ட்டு தேவையான அளவு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, வரமிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஆயிரணும். இப்போ காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா நான் போடுறேன். பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கிக்கோங்க.
மசாலா நல்லா இதாயிடுச்சு, நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து சிக்கனும் போடலாம். சிக்கனை போட்டு நல்லா பிரட்டிக்கோங்க. இட்லி பொடி 1 டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. நெய் நிறையா ஊற்றிக்கோங்க. நெய்யில் நல்லா சிக்கன் வந்து எல்லா சிக்கனுமே நெய்யில் வந்து இதாகணும். சுவையான கீ பொடி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.